இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா துபாய் ஏர்போர்ட்டில் டெர்மினல் 2ல் உள்ள துபாய் டியூட்டி ஃப்ரீல தான் இந்த வீடியோ வந்து நான் எடுத்தேன். ஏன் அப்படின்னா பொதுவாகவே துபாயில் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக் ஐட்டம்லாம் ரேட்டு கம்மியாக இருக்கும். நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது ஒரு 10,000த்துலேருந்து 15,000 வரும் ரேட்டு கம்மியாக இருக்கும். ஆனால் எப்போவுமே துபாய் டியூட்டி ஃப்ரீயை பொறுத்த வரைக்குமே, அதாவது ஏர்போர்ட்டு உள்ள எதாக இருந்தாலும், சாப்பாடாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஸ்டோராக இருந்தாலுமே ரேட்டு கூட தான் இருக்கும். ஸோ இந்த எலக்ட்ரானிக் ஐட்டம் ரேட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் பார்த்தேன். ஸோ உங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணணுமே, உங்களுக்கும் தெரியப்படுத்தணும், நீங்களும் இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். துபாயில் டியூட்டி ஃப்ரீயில் எலக்ட்ரானிக் ஐட்டம் என்ன ரேட்டில் இருக்குது அப்படின்னு உங்களுக்கும் ஒரு நாலேஜ் வேணுமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் எடுத்தேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ட்ரோனு, வாட்சி, ஸ்பீக்கரு இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து கவர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே போல் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.